ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் பிரசவம் ஆன பெண்களுக்கு பத்திய குழம்பு வைக்க போகிறோம். காரப்பொடி கருவாடு போட்டு அது எப்படி செய்யுதுன்னு வாங்க பார்க்கலாம். தாளிக்கிறதுக்காக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த பத்திய குழம்பு வைக்கிறதுக்கு விளக்கெண்ணெய் ஊற்றி வைக்கலாம், இல்லை நல்லெண்ணெய் தாளித்து வைக்கலாம். பிரசவமான பெண்களுக்கெல்லாம் வந்து விளக்கெண்ணெய் இல்லை நல்லெண்ணெய் தான் தாளித்து கொடுப்பாங்க. கடுகலப்பு போட்டுக்கிறேன். அப்புறமா குழம்புலாம் கொச்சி பிற்பாடு வடகம் போட்டு தாளித்து கொட்டிக்கலாம். அப்புறம் ஒரு புளி பூண்டு உரிச்சு வச்ச பூண்டு நூறு எண்ணெய் ஆட்டம் ஊற்றிருக்கிறேன். அதிகமாகவே வை எண்ணெய் ஊற்றி வைக்கணும். அந்த செலவு தூள் போட்டு வச்சோம்னா எண்ணெய் கூட தான் சேர்த்து வைக்கணும். சின்ன வெங்காயம் நசுக்கி வச்சது, நல்லா பிஞ்சு கத்திரிக்காயாக பிரசவம் ஆன பெண்களுக்கு பிஞ்சு கத்திரிக்காயாக எண்ணெயில் வதக்கி காரம் கம்மியாக போட்டு வைக்கணும். நம்ம அதை பிரசவம் ஆன பெண்களுக்குலாம் இந்த நாட்டு மருந்து கடையில் வேருங்க மூலிகை வேர் இருக்கும், அதை வாங்கியாந்து கூட நூறு மிளகாய் இல்லை நூற்றி ஐம்பது தான் போட்டு அரைச்சி கொடுக்கணும். அது ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினா தான் அதை நூற்றி ஐம்பது மிளகா போடலாம் அந்த ஜாமானுக்கு, வேர் ஜா அந்த மூலிகை வேருக்கு. நம்ம எல்லாம் சாப்பிட்றதா இருந்தால் அந்த ஆயிரம் ரூபாய்க்கு வாங்கினோம்னாக்கா கால் கிலோ மிளகா போட்டு அரைச்சிக்கலாம். நம்ம எல்லாரும் வீட்டில் இருக்கிறவங்க சாப்பிட்ணும்னா. அவங்களுக்கெல்லாம் பிரசவமான பெண்களுக்கு வயிறு புண்ணாக இருக்கும். வயிறு புண்ணாக இருக்கிறதால காரம் சேர்க்கக்கூடாது. அந்த வேருங்களே வந்து அது காரமாக தான் இருக்கும். அதுக்காக வெங்காயம் தக்காளி காரம் எல்லாம் கம்மியாக சே போட்டு செஞ்சு கொடுக்கணும் பிரசவமான பெண்களுக்கு. தக்காளி பெரிய த தக்காளி ஒரு மூணு தக்காளி நறுக்கி வச்சுருக்கிறேன், ஒரு இரநூறு கிராம் வரும். புளியும் கம்மியாக தான் சேர்த்து கொடுக்கணும் பிரசவமான பெண்களுக்கு, அதிகமாக சேர்க்கக்கூடாது. தக்காளி வெங்காயம் புளி காரம் இது நாலும் முக்கியம், கம்மியாக தான் சேர்க்கணும்.
விளக்கெண்ணெயில் தாளித்து கொடுப்பாங்க. கருவாடு சாப்பிடாத பெண்களாக இருந்தாக்கா கத்திரிக்காய், பூண்டு, இந்த செலவுத்தூள் இதை போட்டு வச்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். இடுப்பு வலி, கை கால் குத்தல் குடைச்சல், உடம்பு வலி எல்லாம் வாங்கும். நான் நரம்பு எலும்பு எல்லாத்துக்கும் இது நல்லா சரி பண்ணும். இந்த மூலிகை வேறு த தூள் அரைச்சி வச்சுக்கின்னு பிரசவம் பெண்களுக்கு கொடுக்குறது. நாமளே கை கால் குத்தல் குடைச்சல் இருக்குது அப்படின்னா காரப்பொடி கருவாடு வாங்கி அந்த தூளை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். கருவாட்டு குழம்பு சாப்பிடாதவங்க கத்திரிக்காய், பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி எல்லாம் சேர்த்து அந்த தூளை போட்டு நாம் வீட்டில் வைக்கிற மிளகாத்தூளை கொஞ்சம் போட்டு வச்சு நாம் சாப்பிட்லாம். எல்லாருமே சாப்பிட்லாம் இந்த செலவு தூளுன்றது. கத்திரிக்காயை போட்டுக்கலாம். பிஞ்சு கத்திரிக்காயாக போட்டு வைக்கணும். காயெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். புளி கரைசன புளியை ஊற்றிக்கிறேன். பிரசவமான பெண்களுக்கு வச்சு கொடுக்குற நான் நாட்டு மருந்து கடையில் வாங்கியாந்து இடித்து அரைச்சி வைக்கிறது செலவு தூளுன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே சாப்பிட்லாம் இதை. இந்த வேரெல்லாம் வாங்கியாந்து வறுத்து அதுங்க கூட அதுக்கு முந்தி கையால் அரைப்பாங்க. கட்டப்பாறையால் இடித்து உரல்ல அதை சலித்து அப்புறம் கையால் அரைப்பாங்க. இப்போல்லாம் மிஷினில் கொடுத்து அரைச்சாந்துறது பிரசவம் ஆன பெண்களுக்கு குழம்பு வைக்க. இதனுடைய இந்த தூளில் வெல்லம் போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க. இடுப்பு வ வலுவுக்கு, வயிறு புண்ணு ஆறத்துக்கு எல்லாத்துக்கும் பனை வெல்லத்தை போட்டு பிசைஞ்சு கொடுப்பாங்க. இது இந்த பொடியை இந்த நாட்டு மருந்து கடையில் வாங்கியாந்து இதெல்லாம் செய்வாங்க. இப்போல்லாம் ஆஸ்பத்திரி ஆகிப்போச்சு, மருந்து மாத்திரை ஆகிப்போச்சு. இது வீட்டு மிளகாத்தூள் போட்டுக்கிறோம். ஏன்னா நாம் தான் சாப்பிட போகிறோம், அது காரம் தேவை, அதுக்காக போட்டுக்கிறோம். கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம், அப்புறம் கருவாடு போட்டுக்கலாம்.
குழம்பு கொச்சிடுது, கருவாட்டை போட்டுக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி அலசி வச்சுருக்கிறேன் காரப்பொடி கருவாடு. கொதிக்கட்டும். மொதல் தாளித்து வெங்காயம் தக்காளி கத்திரிக்காயெல்லாம் வதக்கி விட்டு குழம்பு வச்சுக்கிறேன். இப்போ வடவத்தை தாளித்து கொட்டிக்க போகிறேன். அது நல்லெண்ணெய் தான் ஊற்றிக்கிறேன். காஞ்சிட்டு வடவத்தை போட்டு தாளித்து கொட்டிக்கிறேன். இந்த செலவு தூள் குழம்பு வச்சா வடவம் தான் போட்டு தாளித்து கொட்டணும். வடவத்தை போ தாளித்து போட்டால் தான் நல்லா வாசனையாக நல்லா இருக்கும் இந்த பத்திய குழம்புக்கு. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, கார குழம்புக்கு, கீரைக்கு இதுக்கெல்லாம் வடவம் போடணும். அதான் மணமாக இருக்கும். இந்த வடவம் வாசனை நாலு வீடு தள்ளி வந்து கேட்பாங்க, என்ன உன் வீட்டில் என்ன குழம்பு தாளித்து கொட்டுறது வாசனையாக இருக்குதுன்னுவாங்க. அந்த வடவம் அவ்வளோ மணமாக இருக்கும். மூலிகை வேறு பத்திய குழம்பு. கை கால் குத்தல் குடைச்சல் நரம்பு எலும்பு எல்லாம் சம்மந்தப்படுறதுக்கெல்லாம் இது சாப்பிட்லாம். இதனுடைய தூளை போட்டு குழம்பு வச்சு சாப்பிட்லாம். கருவாடு பிடிக்கலன்னா கத்திரிக்காய் போட்டு பூண்டு போட்டு வெங்காயம் தக்காளி போட்டு சாப்பிட்லாம். என்ன மணமாக என்ன வாசனையாக இருக்குது பாரு.